ஹாய், இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா masanakollai video தான். அதோட கண்டினியூட்டி வீடியோ தான் இது. அது பார்ட் ஒன் பார்க்கலன்னா டிஸ்கிரிப்ஷனில் நான் லிங்க் தரேன், கீழே நான் வந்து லிங்க் தரேன், பார்த்துட்டு இந்த வீடியோ பாருங்கள். அதோட தொடர்ச்சி தான், அதோட பார்ட் டூ கண்டினியூட்டி தான் இந்த வீடியோ. அப்புறம் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுறங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஏதாவது ஒரு நிறை குறை ஏதாவது இருந்தால் சொல்லுங்கள், நான் சேஞ்ச் பண்ணிக்கணும் ஏதாவது இருந்தால் அதை கமெண்டில் ஏதாவது சொல்லுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
Last video part one video இதோட முடிஞ்சிச்சு. அதுக்கப்புறம் என்ன நடந்துச்சுன்னு பார்க்கலாம். நான் வந்து எங்கள் தெரு ஆளுங்களை விட்டுட்டு தனியாக போகலான்னு சொல்லிட்டு முன்னாடி வந்துட்டேன். ஏன்னா அப்போ தான் வந்து வேறு வேறு தெருவில் இருக்கிறவங்க என்னென்ன வேஷம் போட்டிருக்காங்கன்னு பார்க்க முடியும். அவங்க வந்து மசானா கொலைக்கு வந்து அது வேஷத்தை கலைக்க போயிட்டாங்க. இந்த வேஷம் காளி வேஷம் பாருங்கள், வேறு லெவலில் இருக்குது. அதனால அவங்கள நான் விட்டுட்டு தனியாக போய் வேறு என்ன எப்படி எப்படி இருக்குது எக்ஸ்ப்ளோர் பண்ணலாம்னு சொல்லிட்டு தனியாக வந்துட்டேன். இது வந்து அவர் உடம்புல இருக்கிறது வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து அந்த குடல், மாட்டோடதோ இல்லை ஆட்டோடதோன்னு தெரியல. ஆனால் வந்து கிட்ட போனால் ஒரே வந்து பிளட் வா அந்த வாசனை வருது. இது பாருங்கள், ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு வேஷம், ஒரு டாக்டர் வேஷம் போட்ட ஒரு காளி வேஷம். மேலே பாருங்கள், அரசு மருத்துவமனை திருவண்ணாமலைன்னு சொல்லிட்டு போர்டோட இருக்குது. ஏதோ ஒரு ப்ரெக்னென்ட் லேடியை வந்து செக்கப் பண்ணுற டாக்டர் மாதிரி இருக்கிற வேஷம். பக்கத்தில் வந்து இன்னொரு கையில் ஸ்கேன் இருக்குது, இன்னொரு கையில் வந்து ரிப்போர்ட் கார்டு, அந்த மாதிரி பொம்மைங்க அப்படின்னு நல்லா இருக்குது. இது ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு காளி வேஷமாக இருக்குது, பார்க்குறதுக்கும் நல்லா இருக்குது, அழகாக இருக்குது. நிறைய பேர் இந்த காளி வேஷம் இந்த வேஷத்துக்கிட்ட தான் போய் ஃபோட்டோ எடுக்கிறாங்க குழந்தைங்களோட வச்சு. இந்த வேஷம் பாருங்கள், மூணு காளிகளும் ஒன்றா இருக்காங்க, அழகாக இருக்குது. டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டான வேஷங்கள், மூணு பேரும் ஒன்றா இருக்காங்க. இதுதான் அந்த டாக்டர் காளி அந்த வேஷம். இந்த முன்னாடி போகிறாங்க பாருங்கள். அடுத்து வந்து அந்த ரெண்டு காளி வேஷமும் பாருங்கள், நல்லா இருக்குது, அழகாக வேறு லெவலில் இருக்குது. இந்த காளிக்கு பாருங்கள், செம மேலே ஏதோ ஒரு உருவம் இருக்கிற மாதிரி அப்படி பயங்கரமாக இருக்குது. இதுதான் நம்ம ஃபஸ்ட்டு மேலே வரும்போது வேஷம் போட்டுன்னு இருந்த அந்த ஒரு வேஷம். நான் கூட காந்தாரா படத்தில் வர அந்த நியூ புதுவிதமாக இருக்குது, அழகாக இருக்குது. இந்த மாதிரி திருவண்ணாமலை யாரும் இது வரைக்கும் போட்டதே கிடையாது. இதுதான் ஃபஸ்ட் டைம் நான் வந்து பார்க்குறேன். அந்த படத்தில் வர மாதிரியே வேஷம் போட்டு இப்போ தான் நான் பார்க்குறேன். இதுக்கு போன வருஷமும் யாரும் இந்த மாதிரி வேடம் போட்டது கிடையாது. இப்பயும் வந்து யாரும் இந்த மாதிரி போ போட்டது கிடையாது. இவங்க வந்து தனித்துவமாக தெரியுது இந்த வேஷம் வண்டியும். அடுத்த வருஷம் எத்தனை பேர் போடுவாங்கன்னு தெரில. ஆனால் இது வரைக்கும் திருவண்ணாமலையில் இந்த மசானா கொள்ளையில் யாரும் இந்த மாதிரி வேஷம் போடல. அழகாக இருக்குது. நிறைய பேர் வந்து இந்த இந்த வேஷம் போட்டவங்க கிட்ட தான் வந்து ஃபோட்டோ எடுக்கிறாங்க, வீடியோ எடுக்கிறாங்க. நிறைய பேர் நின்று வந்து ஃபோட்டோ எடுத்துன்னு இருக்காங்க.
அடுத்து நம்ம இன்னும் கொஞ்சம் முன்னாடி போனால் அங்கே ஒரு பெரிய டான்ஸ், ஒரு பெரிய ஒரு சாமி நடனம், சாமி ஆட்டம் ஆடின்னு இருக்காங்க எல்லாரும். ஒரு பெரிய வட்டம், அதுக்குள்ளே நிறைய பேர் நிறைய சாமி வந்து ஆடின்னு இருக்காங்க. பார்க்குறதுக்கே வேற லெவல் பயங்கரமாக இருந்துச்சு. செம எல்லாரும் சாட்டையோடலாம் ஆடுறாங்க. யார் மேலாம் சொயிட்டை அடிச்சிடுவாங்களோன்னு சொல்லிட்டு ச பயமாக கூட இருந்துச்சு. நிறைய சாமிகள் வந்து புது புது சாமிகள் வந்து வந்து ரவுண்டு கட்டி ஆடுறாங்க. நல்லா இருக்குது பார்க்க, பாருங்கள். இதுக்கு முன்னாடி இன்னொரு சாமியை பார்த்தோம். இப்போ நம்ம முன்னாடி நோக்கி வந்தோம்னா இன்னொரு சாமியோட ஊர்வலம் வந்துன்னு இருக்குது. இதுக்கு முன்னாடியும் வந்து எல்லாரும் சாமி வந்து ஆடிக்கிட்டு நட நடனம் ஆடிக்கிட்டு டான்ஸ் ஆடிக்கிட்டு நல்லா எக்ஸ்ப்ளோர் பண்ணின்னு வராங்க. இது ரெண்டாவது சாமியோட ஊர்வலம். இதுக்கு முன்னாடி இன்னொரு சாமி ஊர்வலம் போயிடுச்சு. இது வந்து நம்ம முன்னோக்கி அப்படியே நம்ம நம்ம நடந்து வந்தால் இன்னொரு சாமியோட ஊர்வலமும் வந்துன்னு இருக்குது. அந்த சாமி ஊர்வலத்துக்கு முன்னாடி போய் நம்ம பார்த்தோன்னா அங்கே வந்து டான்ஸ் ஆடுறாங்க. சாமி வந்து வேடமிட்டு ச காளி வேஷம் இட்டவங்க எல்லாரும் டான்ஸ் ஆடின்னு இருக்காங்க. அந்த டா இப்போ அவங்க ஆடுற அந்த நடனத்தை, அந்த டான்ஸை பாருங்கள். அங்கே அந்த டான்ஸ் சாமி வந்து ஆடினாங்க. அதை முடிஞ்சிட்ட பிறகு அந்த ரெண்டாவது சாமியை நம்ம ஊர்வலத்தை கடந்து நம்ம முன்னாடி போனால் அங்கே இன்னொரு மூணாவது சாமியோட ஊர்வலம் வருது. அந்த ஊர்வலத்தில் பார்த்தாங்கன்னா அங்கேயும் வேடமிட்டு நடனம் ஆடிக்கொண்டு நிறைய பேர் வந்துன்னு இருக்காங்க டான்ஸ் ஆடிக்கின்னு. இப்போ நம்ம முன்னாடி போய் பார்க்கலாம். முன்னாடி அங்கே என்ன தான் டான்ஸ் ஆடுறாங்க, முன்னாடி என்ன தான் நடக்குது. நிறைய பேர் சாமி வந்து ஆடுறாங்க. நிறைய லேடிஸ்க்கெலாம் சாமி வந்திருக்கு பொழுது ஆக்ரோஷமாக உக்கிரமாக வந்து ஆடிக்கினே வராங்க. நிறைய பேர் அவங்கள கையில் பிடிச்சின்னு அப்படியே கூட்டின்னு போகிறாங்க முன்னாடி. இதை பாருங்கள், அங்கே பாருங்கள், சாமி வந்து ஒரு குழந்தை கீழே விழுந்துடுச்சு ஆடி. இதை பாருங்கள், கூட்டின்னு போகிறாங்க பாருங்கள். அவங்களுக்கும் வந்து நல்லா சாமி வந்துட்டு இருக்கு போல இருக்குது. இதுதான் கடைசி சாமின்னு நினைக்கிறேன். இதுக்கப்புறம் நம்ம நேராக நம்ம அங்கே மசானா கொல்லைக்கு போய் சாமி உள்ளே போகிறத பார்க்கலாம். தூரத்தில் அங்கே பாருங்கள், சாமி வந்துன்னு இருக்குது. இங்கே எல்லாரும் வந்து முன்னாடி வெயிட் பண்ணின்னு இருக்காங்க. இதுக்கு முன்னாடியே வந்து உள்ளே நிறைய பேர் போய் அங்கே தான் வேஷத்தை கலைப்பாங்க. உள்ளே போய் வேஷத்தை பா நிறைய பேர் கலைச்சிட்டு வெளியே வந்துன்னு இருக்காங்க. சில பேர் இங்கே வந்து முன்னாடி வந்து கொஞ்சம் நேரம் அந்த மயான கொலைக்கு முன்னாடியே வந்து சாமி வந்து ஆடிக்கிட்டு டான்ஸ் ஆடின்னு இருக்காங்க. போலீஸ் எல்லாரும் வந்து முன்னாடி போங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரையும் மக்கள் அதை எல்லாரையும் வந்து ஓரமாக நகர்த்தி வச்சு வழி வழி வைக்கிறாங்க. ஏன்னா சாமி ஊர்வலம் அப்போ தான் உள்ளே போகிறதுக்கு சாமி கரெக்டாக இருக்குன்னு சொல்லிட்டு. இங்கே பாருங்கள் எப்படி டான்ஸ் ஆடுறாங்கன்னு பாருங்கள். சாமி வந்து கிட்ட வந்துடுச்சு. இப்போ அவ்வளோதான், எப்படியும் அவங்க வந்து உள்ளே போய் சாமி உள்ளே கூட்டின்னு போயிடுவாங்க. இதுக்கப்புறம் சாமி உள்ளே போவோம் பாருங்கள்.
சாமி பின்னாடியே வந்து இன்னும் கூட்டம் நிறையா இருக்குது. அதுக்கப்புறம் பின்னாடி இன்னொரு ரெண்டாவது சாமி வரும், அப்புறம் மூணாவது சாமி வரும்னு நினைக்கிறேன். இப்போ ஃபஸ்ட்டு இதுதான் வந்து முதல் சாமி. இதுக்கு முன்னாடி வந்து எந்த சாமியும் உள்ளே போகல, இதுதான் முதல். இது இவங்க உள்ளே போயிட்ட பிறகு அதுக்கப்புறம் ரெண்டாவது சாமி மூணாவது சாமி உள்ளே போகும்னு நினைக்கிறேன். இதுக்கு முன்னாடி தான் நம்ம ஃபஸ்ட்டு பார்த்த சாமி இது. இந்த இந்த சாமி தான். என் கூட வந்தவங்க எல்லோரும் முன்னாடி போய் வேஷத்தை எல்லாத்தையும் கலைச்சிட்டாங்க. இங்கே பாருங்கள், அந்த சாமி வேஷம் போட்ட அந்த பொண்ணு எவ்வளோ அழகாக வந்து இந்த சாமி சிலைக்கு பின்னாடியே உட்காந்து வருது பாருங்கள். ஏன்னா இங்கே வரும்போது எல்லாருக்கும் டயர்ட் ஆகிடும். அதே சமயம் சில பேரால் வந்து நடக்க முடியாது, சில பேர் மயக்கச்சி வந்துடுவாங்க, ரொம்ப டயர்டாகவும் இருக்கும். ஏன்னா அங்கேருந்து வேஷமிட்டு ஆடி ஆடிக்கின்னு ரொம்ப ஃபோர்ஸாக எனர்ஜி எனர்ஜியாக சாமியோடலாம் வந்திருக்காங்கல்ல, அதனால் வந்து டயர்ட் ஆகிடும் அவங்களுக்கு. இங்கே சாமி உள்ளே போனவுடனே இங்கே வெளியே ஒரு நடனம் ஆடுறாங்க, டான்ஸ் ஆடுறாங்க எல்லோரும். எல்லோரும் டான்ஸ் ஆடிட்டு அப்புறம் இவங்களும் உள்ளே போய் வேஷத்தை கலைச்சிப்பாங்க. நைட் ஆகிடுச்சு, ரொம்ப நேரம் ஆகி ஒரு எப்படி பார்த்தாலும் போயிட்டு ரொம்ப நேரம் கழிச்சு தான் வந்து ஃபஸ்ட் உள்ளே போன சாமியே வந்து வெளியே வருது. எப்படி இருந்தாலும் லைட் அவுட் ஆகிடுச்சு. உள்ளெல்லாம் லைட் வசதியெலாம் ஓரளவுக்கு இருக்குது. இப்போது நம்ம போகும்போது இருந்த லைட் அவுட்டும் இப்போ எவ்வளோ கம்மியாக இருக்குது பாருங்கள். ஏன்னா கிட்டத்தட்ட ரொம்ப நேரம் கழிச்சு தான் வந்து ஃபஸ்ட் உள்ளே போன சாமி வெளியே வருது. அங்கே பூஜை அதெல்லாம் பண்ணிவிட்டு இங்கே பாருங்கள், கூட்டத்தில் ஒருத்தவங்களுக்கு வந்து சாமி வந்து ஆட ஆரம்பிச்சிட்டாங்க. இவர் வந்து நெத்தியில் கை வச்சு சாமியை வந்து மலை ஏற்றலான்னு சொல்லிட்டு ஏற்றுறாரு. ஆனால் அவரால் முடியல போல இருக்குது, அவர் போயிட்டார். பின்னாடி வேற சாமி வந்துன்னே இருக்குது. அவங்க வந்து ரொம்ப ஆக்ரோஷமாக ஆடின்னு இருக்காங்க. அப்புறமா இன்னொருத்தர் வராரு. அவர் வந்து நெத்தியில் கை வச்சோடனே இவங்க கொஞ்சம் காமான மாதிரி தெரியுது. மண்டையோடலாம் ஆட்டி அப்புறமா அந்த சாட்டையை தலையில் வச்சோடனே கொஞ்சம் காமான மாதிரி தெரியுது. போ போன்னு சொல்கிறாரு. அமைதியாகணுன்னே அவங்க அமைதி ஆயிட்டாங்க. எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருந்துச்சு. அதுக்கப்புறமா மண்டையில் அந்த சாட்டையை வச்சு தட்டி பத்திரமா போயிட்டு வாமான்னு சொல்லிட்டு விபூதி வச்சு நெத்தியில் வச்சுட்டு போயிட்டாரு. அவங்களும் காமாகி அந்த ஒரு சாந்தமாகி போயிட்டாங்க. பின்னாடி சாமி வந்துன்னு இருக்குது. இதுதான் வந்து ரெண்டாவது சாமி. இது உள்ளே போயிட்டோன்னே மூணாவது சாமி பின்னாடி வரும்னு நினைக்கிறேன். ஆனால் இப்போயே ரொம்ப லைட் அவுட் ஆகிடுச்சு. ரொம்ப கூட்டமாகவும் இருக்குது. அதே சமயத்தில் வந்து பின்னாடி கூட்டம் இருக்குது, முன்னாடியும் கூட்டம் இருக்குது. நம்ம இதோட வீடியோ முடிச்சுக்கலாம். நம்ம இன்னொரு வீடியோவில் வந்து உங்களை நான் பார்க்குறேன்.
Thanks for வாட்சிங். அவ்வளோதான், வீடியோ முடிஞ்சிச்சு. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் அழுத்துங்க. வேறு ஏதாவது நியூ வீடியோ ஏதாவது ஒன்று போடணுன்னா சஜஷன் சொல்லுங்கள். பாய்.